ஓம் நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள்.
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 27/6/2022 ஆனி மாதம் 13ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் மதியம் 3:45 வரை ரோகிணி நட்சத்திரமும் அதன் பின்னே மிருக சீரிட நட்சத்திரமும் நடப்பில் இருக்கின்ற நல்லதொரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பு எந்த ராசியினருக்கு என பார்த்தால் துலாம் ராசி நேயர்களுக்கு. ஆக துலாம் ராசி நேயர்கள் எதிலும் காரியங்களில் நிதானத்தன்மையை மேற்கொள்வது சிறப்பினை பெற்றுக் கொடுக்கும். நண்பர்களே, இன்றைய தினம் தின பலன்தனை வழங்குகின்ற கிரகமாக அமையப்பெறுபவர் சந்திர பகவான் ரிஷபராசிதனில் அமையப்பெற்றிருக்கின்றார். இந்த சந்திரன் 12 ராசி நேயர்களுக்கும் என்னவெல்லாம் பலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதனை பார்ப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கு என சில சிறப்புகள் உண்டு. அந்த சிறப்புகள் என்ன என்பதனை பார்க்கலாம். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மகா சிவராத்திரியைப் போல மாதா மாதம் ஒரு சிவராத்திரி நம்முடைய சைவ சமயத்தில் கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் மாத சிவராத்திரி திருநாளாக அமையப்பெறுகின்றது. இந்த மாத சிவராத்திரி அன்று சிவ வழிபாடு செய்வதும், குறிப்பாக இரவு பொழுதில் தியானம் செய்வதன் மூலமாகவும் நம்முடைய உடலில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் நாம் போக்கிக் கொள்ளலாம். மன வலிமையை ஏற்படுத்துவதற்கான நாள். அதே போல பஞ்சாங்க ரீதியாக இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் செய்வதற்கு ஏற்ற சர்வ சுபமுகூர்த்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆக திருமணத்தில் ஆரம்பித்து அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக உங்களுடைய குடும்பத்தில் செய்து மகிழலாம். குறிப்பாக இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் திங்கட்கிழமையாகி ரோகிணி நட்சத்திரம். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் முழுக்க முழுக்க சந்திர பகவானினுடைய ஆதிக்கம் நிறைந்ததொரு நல்ல நாளாக அமையப்பெறுவதனால் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் சந்திரனுடைய காரகத்துவமாகிய தாயாரிடம் ஆசீர்வாதம் பெறுவது மிக மிக சிறப்பானது. தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் உணவு சம்பந்தப்பட்ட, மளிகை பொருட்கள் சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட, அதாவது சாப்பிடுகின்ற பொருட்கள் எதுவாயினும் அது சார்ந்த உணவகங்கள், உணவு சம்பந்தப்பட்ட பொருட்கள், மளிகை சாமான் பொருட்கள் சார்ந்த தொழில் துவங்க நினைப்பவர்கள் தாராளமாக இன்றைய தினம் அந்த அமைப்பினை முன்னெடுக்கலாம். அவை அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக மேன்மையை கொடுக்கும். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நாம் தொடர்ந்து 12 ராசி நேயர்களுக்குமான பலாபலன்களை பார்க்கலாம் வாருங்கள். மேஷம்.
மேசராசி நேயர்களை பொறுத்தமட்டிலும் இன்றைய நாள் நல்லதொரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான மிகச்சிறப்பான நாளாக அமையப்பெறுகின்றது. இன்றைய தினத்தினை பொறுத்தவரையிலும் வருமானம் சற்று அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற நாள். தேக ஆரோக்கியத்திலிருந்து வந்த சிறு சிறு தொந்தரவுகள் விலகுகின்ற நாள். தொழில் வியாபார ரீதியாக லாபங்கள் சற்று அதிக அளவு காணப்படும். செய்திருந்த புதிய முதலீடுகளும் நல்ல வருவாயை கொடுக்கும். உங்களுடைய பேச்சால் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழலை குடும்பத்தில் உருவாக்குவீர்கள். பொருட்சேர்க்கையிலும் ஆர்வம் பெறுகின்ற நாள். வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேன்மைகளை வழங்குவது மாதிரியான சிறப்பான நாள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியினை எட்டுகின்ற சிறப்பான நாள். நீண்ட நாட்களாக யாரேனும் ஒருவரிடம் நீங்கள் உதவிகளை எதிர்பார்த்திருந்தீர்கள் அல்லது உதவிகளை கேட்டிருந்தீர்கள், ஆனால் அவர்கள் செய்ய முடியாமல் இருந்திருந்தாலும் கூட இன்றைய தினம் அந்த உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். பல்வேறு நண்பர்களுடன் பிரயாணம் செய்கின்ற சிறுதூர பயணங்களெல்லாம் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. அவ்வாறாக ஏற்படுகின்ற அனைத்து பயணங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். புதிய மனிதர்களுடைய சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சந்திப்புகளை பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் சற்றே விரயங்கள் அதிகரித்த வண்ணம் காணப்படுவது மாதிரியான சிறப்பான நாளாக அமைகின்றது. விரயங்கள் ஏற்படுவது சிறப்பா என்று கேட்டால் அந்த விரயங்கள் இன்றைய தினம் குடும்பத்தினுடைய நல்ல செயல்களுக்காக அமையும் என்பதனை பொருட்டு இன்றைய நாள் சுப விரயங்கள் என அழைக்கப்படுகின்ற நல்ல விரயங்கள் ஏற்படுகின்ற நாள். உங்களுடைய வருமானமும் சிறு சிறு அளவு இருக்கும். மகிழ்ச்சிகரமான உறக்கம் ஏற்படுகின்ற நாளாகவும் செய்கின்ற செலவிலும் குடும்பத்தில், அதாவது உங்கள் குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக, உங்கள் குழந்தைங்களோட கல்யாண காட்சிக்காக, உங்கள் குழந்தைகளோட தொழில் அமைப்புகளுக்காக, உங்கள் குடும்பத்தில் ஏற்பட போகின்ற சுப நிகழ்ச்சிக்காக என்ன அனைத்தும் மகிழ்ச்சிகரமான விரயங்கள் இன்றைய தினம் உண்டு. வாழ்த்துக்கள். கடகம். கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மையான நாள். தொட்ட காரியம் துலங்குகின்ற நாள். எதை நீங்கள் முன்னெடுத்து வைத்தாலும் அந்த காரியத்தில் இன்றைய தினம் வெற்றிகளை எட்டுவீர்கள் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வியாபார ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல லாபங்களை எல்லாம் ஈட்டுகின்ற மிகச்சிறப்பானதொரு நன்னாளாக அமையப்பெறுகின்றது. தேக ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகளெல்லாம் விலகுகின்ற நாள். தாயார் வழியிலிருந்து சிறு சிறு லாபங்கள் கிடைக்கின்ற நாள். இன்றைய தினம் நீங்கள் எதை செய்தாலும் ஒரு லாப நோக்கோடு செய்வீர்கள். அந்த நோக்கம் நிச்சயம் உங்களுக்கு லாபங்களை பெற்றும் தந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாதுங்க. ஆக இன்றைய தினம் முழுக்க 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 உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஏற்றங்களையும் மேன்மைகளையும் மட்டுமே வழங்குகின்ற நாளாக அமையப்பெறுகின்றது. வாழ்த்துக்கள். சிம்மம். சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள், குறிப்பாக வெளியூர் வெளிமாநிலங்களில் வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளை நன்முறையில் பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக அமையப்பெறுகின்றது.
அது மட்டுமல்லாமல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்றைய தினம் தொழில் சார்ந்து சிறு சிறு விரயங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைவதனால் அந்த தொழில் விரயங்களை தொழில் சார்ந்த சுப விரயங்களாக உங்களுடைய தொழிலை மேம்படுத்துவதற்காகவோ உங்களுடைய தொழிலை அடுத்த கட்ட நிலைக்கு வளர்ச்சி எடுத்து செல்வதற்காகவோ நீங்கள் இன்றைய தினம் செலவுகளை செய்தால் அது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். வெளியூர் வாய்ப்புகளும் உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கன்னியாராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் நல்ல மேன்மைகளை மட்டும் பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இல்லாமல் வருமான அமைப்புகளிலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான நாளாக அமைவதனால் இன்றைய தினம் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை ஈட்டி கொடுக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயப்பாடும் கிடையாது. எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி அடைவீர்கள். பெயர் புகழ் அந்தஸ்தும் கிடைக்கின்ற நாள். வேலை மாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு கூட அந்த வேலை மாற்றங்கள் எல்லாம் சிறப்பான முறையில் அமையும். தகப்பனார் வழியிலிருந்து லாபங்கள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்கும். வாழ்த்துக்கள். துளாராசி நேயர்களே, துளாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் சந்திர அஷ்டம அமைப்பினை எதிர்கொள்ளுகின்ற நாளாக அமைவதனால் முடிந்த வரையிலும் நீங்கள் ஏதேனும் ஒன்றினை செய்து அதில் சிக்கிக்கொள்வதை விட அமைதி காப்பது இன்றைய தினம் சிறப்பானது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் சார்ந்து இதை செய்கின்றேன் அதை செய்கின்றேன் என எதையும் செய்யாமல் முதலீடுகளை தவிர்ப்பதும் அதிக அலைச்சல்களையும் அதிக மெனக்கெடுறதையும் இன்றைய தினம் குறைத்து கொள்வது உங்களுக்கு சிறப்பானது. வாழ்த்துக்கள். விருச்சகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்ற அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட நிலைக்கு உயர்வு பெறுவதற்காக இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செய்வது சகல அமைப்புகளிலும் உங்களுக்கு மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். உங்கள் மனைவி வழியிலிருந்து அல்லது கணவன் வழியிலிருந்து, அதாவது வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து வருகின்ற ஆலோசனைகளை இன்றைய தினம் நீங்கள் கேட்டு செயல்பட்டீர்கள் என்றால் சகல அமைப்புகளிலும் உங்களுக்கு மேன்மைகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலங்களில் உயர் படிப்பு படித்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல மேன்மையையும், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெளியிடங்களில் நல்ல வருமானங்களையும் பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் அப்படி ஒன்றும் ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுவது இல்லை என்பதனால் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். குறிப்பாக வயதானவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் தேக ஆரோக்கியம் தன்னில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்களாக சுயமாக ஏதேனும் மருத்துவங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து ஏதேனும் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது ஆரோக்கிய ரீதியாக உடனடியாக மருத்துவமனையை நாடுவதுதான் சிறப்பு. பொருளாதார ரீதியாக கொடுக்கல் வாங்கல்களை யாரிடமும் வைத்துக் கொள்ளாமல் தவிர்த்து கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். மகரம்.
திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் மகர ராசி நேயர்களே இன்றைய தினம் வெற்றியை எட்டுகின்ற நாளாக இந்த நாளினை மாற்றி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் பிடித்த இடத்துல வரன் அமைகிறது, பிடித்த இடத்துல திருமணம் அமைகிறது, காதலித்தவர்களையே கல்யாணம் செய்வதற்கான அமைப்புன்னு அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான சிறப்பானதொரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. கணவன் மனைவிக்கு அமைப்புகளுக்கிடையே இருந்து வந்த தொந்தரவுகளும் பிரச்சனைகளும் அகலுகின்ற நாளாக இந்த நாள் விளங்குகின்றது. வாழ்த்துக்கள். கும்பம். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தொழில் சார்ந்து சிறிய சிறிய முதலீடுகளை இன்றைய தினம் கடன் வாங்கி செய்வீர்கள். இருந்தாலும் அந்த முதலீடுகள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். ஆனால் பெரிய முதலீடுகளை மட்டும் தவிர்த்து கொள்வது சிறப்பு. அளவு என விரலுக்கு ஏற்ற வீக்கங்கள் உங்களுக்கு வேண்டும் என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் அன்பு நண்பர்களே, ஒரு சிலர் பார்த்தீர்கள் என்றால் சிறு சிறு கடன்களை ஏற்படுத்தியோ அல்லது லோன்லேயோ சில பொருட்களை வாங்குவீர்கள். அந்த பொருட்கள் அவசியமான பொருட்களா என்பதனை மட்டும் பார்த்து வாங்கினால் போதுமானது. தாயார் வழியிலிருந்த நன்மைகள் உண்டு. வாழ்த்துக்கள். மீனம். மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் ஏதாவது ஒன்று முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தருதா தோல்வியை தருதாங்கிறது ரெண்டாவது பட்சம். அதை பிடிச்சு செய்வீங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பிடித்த விஷயத்திற்காக முயற்சி செய்கின்ற நாள், பிடித்த இடங்களுக்கு பயணங்கள் சென்று வருகின்ற நாள், பிடித்தவர்களோடு சென்று வருகின்ற நாள், அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் பணம், பொருள், காசு, வசதி இதையெல்லாம் தவிர்த்து மனம் போன போக்கிலே கால் போகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உங்களுக்கு எது மனசுக்கு பிடிக்குதோ அதை செய்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.